வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் நம்பர் ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி ஏல சொத்துக்கள் கடன் திருவள்ளூர் கிளை கொடுத்தது. அடுக்குமாடி எது ஏலத்துக்கு வந்திருக்குன்னா அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் எஸ் த்ரீ, ரெண்டாவது தளம், ரெண்டாவது floor, second floor, block A, மனை எண் வந்து ஆறு, அன்னை இந்திரா நகர், நைல் தெரு அருகில், அது நைல் தெரு பக்கத்தில் இருக்குங்க, பீர்க்கன்காரனை, சென்னை அறுபத்தி மூணு. மனை எண் ஆறு, அன்னை இந்திரா காந்தி இந்திரா நகர், நைல் தெரு அருகில், பீர்க்கன்காரனை, சென்னை அறுபத்தி மூணு. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழ தேதி இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரை. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு Punjab National Bank, Circle Sastra Centre, ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர், ஸ்பென்சர் பிளாசா, எழுநூற்றி அறுபத்தொம்போது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், தொடர்புக்கு Punjab National Bank, Circle Sastra Centre, ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, எழுநூற்றி அறுபத்தொன்பது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. இன்னொரு ஃபோன் நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. மற்றொரு எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து. மொபைல் தொண்ணூத்தெட்டு நாற்பது பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. அதாவது பேங்க்கோட ஒர்க்கிங் டைம்ஸு, அப்புறம் லீவு நாளில் மட் லீவு நாட்களில் பண்ணாதீங்க. ஒர்க்கிங் டேஸ்லேயும் அலுவலக வேலை நாட்களில் மட்டும் பண்ணுங்கள். ஒரு லீவு நாளில் பண்ணிடாதீங்க. அதுமாரி அலுவலக நேரத்தை தாண்டியும் பண்ணாதீங்க. அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அப்படி போட்டிங்கன்னா நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அந்த வீடியோவை பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.